பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். எங்கெங்க இருந்து இந்த ஜாதகத்தெல்லாம் கொண்டு வருவீங்க, புரியவே மாட்டேங்குது. கேள்வி பாருங்க, என்ன கேள்வி, அற்புதமான ஒரு கேள்வி. ஆண்மைத்தன்மை எப்படி உள்ளது, இவருக்கு குழந்தை பாக்கியம் உள்ளதா, ஆய்வு பண்ணி சொல்லுங்க. அதாவது இவருக்கு ஆண்மைத்தன்மை உள்ளதா அப்படின்னா, பொதுவாக நம்ம ஆண்மை அப்படின்னு போக சுகம், வீரியம், ஒரு ஒரு என்ன சொல்றது, அத ஒரு எழுச்சி, ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஆண்மைக்குண்டான தைரிய வீரிய பராக்கிரம தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொன்னா மூணாம் பாவத்தை தான் சொல்லுவோம், மிதுனத்தை சொல்லுவோம். இப்போ மூணாம் பாவம் கிடக்கூடாது, மிதுனமும் கிடக்கூடாது, அவ்வளோதான் விஷயம். அப்படி அந்த அடிப்படையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மிதுனம் கெட்டிருக்கா அப்படின்னா மிதுனம் கெடலை. ஆனால் இவருக்கு மூணாம் பாவம் கெட்டு போச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரக மூணாம் இடமே மாரகஸ்தானமாகி அந்த இடத்துல மாந்தி உட்காந்து சாப்டரே க்ளோஸ் பண்ணிருச்சு. இப்போ கேது உட்காருது, சனி உட்காருது, புதன் உட்காருதுன்னா கூட அந்த அழித்தன்மையை தான் கொடுக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா மாந்தி உட்கார்ந்ததுன்னா சுத்தமாகவே என்ன ஆகும், டெம்பரேச்சர் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அப்போது இந்த மாந்தி அது சுக்கிரனோட, அப்போ அந்த சுக்கிலத்தை வந்து வீண் பண்ணிவிடும். ஒன்று சுக்கிலம் தானாகவே வீக் ஆயிரும், தொடறதுக்கு முன்னாடியே வீக் ஆயிரும். அந்த மாதிரி இல்லைன்னா அந்த அந்த கலத்திரத்தை ஆசைக்கு நம்ம தூண்டி விட்டுட்டு நம்ம சும்மா படுத்துக்கிற மாதிரி ஆகி போயிடும். இப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் சுக்கிரன் மாந்தி அடக்கு முடக்கா வேலை செய்யும்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரனோடு மாந்தி இருக்கும்போது அந்த சுக்கிலத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்களை இந்த மாந்தி சாப்பிட்டுருங்கிறது ஒரு கணக்கு. இந்த சுக்கிலத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் எல்லாத்தையுமே இந்த நம்ம என்ன சொல்லுவோம், இதை காத்து கருப்பமோ, நம்ம பாஷையிலையும் சரி கேரளாவிலையும் சரி மாந்தி என்னமோ பிரேதம்னு தான் வச்சிருக்கான் இல்லைங்களா. அதுக்கு ஒரு உருவம் இல்லை, அழுக்க உருட்டி போட்டது, அதனால அதுக்கு ஒரு உருவம் கிடையாது, அது வந்து ஒரு ஆத்மா மாதிரி செயல்படும், பிரேதம் மாதிரி செயல்படும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. எந்த பாவத்துல உட்கார்ந்துருக்குதோ அந்த பாவத்தை சாப்டரை க்ளோஸ் பண்ணிருங்கிறதா அதோட கணக்கு. அந்த அடிப்படையில மூணாம் பாவம் வீரியஸ்தானத்துல உட்கார்ந்து பத்தாததுக்கு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது சுத்தமா சுக்கிலத்துல இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு நீத்து போன தன்மையை கொடுத்துரும். அப்போ லீக் ஆயிடுறது, உடலுறவுக்கு முன்னாடியே வீக் ஆயிடுறது, அல்லது அது தன்மை ஒழுங்கா வராது, ஏட்டிக்கு பூட்டியே வரும். அதுதான் அங்கே சிக்கலை. ரெண்டாவது புத்திரவாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நம்ம காரகோ பாவனாஸ்தியில புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்திலேயே இருந்தா அந்த பாவத்துக்கு அது தோஷம். அப்ப அந்த பாவாதிபதி அந்த காரக நட்சத்திரம் ஏறி அப்படிங்கும்போது குரு சுயசாரத்துல ஏறி உட்கார்ந்துருக்கிறது ஒரு வகையான புத்திர தோஷத்தை அது சொல்லும். இதுல என்னன்னா, முதல் மனைவி சூரியன், சூரியன் போய் குருவை தொடர்றாரு. அப்ப என்னன்னா முதல் மனைவிக்கு தான் அந்த புத்திர தோஷங்கிறது வேலை செய்யும். ரெண்டாவது மனைவி அப்படின்னு எடுத்தாங்க அப்படின்னா சுக்கரனாவே வரும். ரெண்டாவது மாந்தியோட சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்னா எப்படியோ இவருக்கும் ஒரு வாரிசு கீரிசு அந்த அடிப்படையில தோஷம் பரிகாரமாகி சுக்கிரன் மாந்தி கண்ணோட சேர்ந்த பசுவை கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு பிரச்சனையும் இருக்காது. இல்லைன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா மனைவிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 7ஆம் இடம் அது மட்டும் நல்லதுன்னு சொல்லிட முடியாது. கும்பலக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்கு சிம்மத்துக்கு சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சந்திரன் நீசம், அயன சன யோகத்துக்கு உண்டான இடத்துல வந்து கேதுவே உட்கார்ந்துருக்கு. சன்னியாச கிரகம் கேது தான் இந்த ஜாதகத்துக்கு யோகி. அப்போ டோட்டலாகவே பார்த்தோம் அப்படின்னா அப்போ 7ஆம் பாவ அதிபதி போய் உட்கார்ந்த வீட்டுக்குன்னு பார்த்தா 3ல கேது. இவருக்கு மட்டும் 3ல மாந்தினா 7ஆம் அதிபதி உட்கார்ந்த வீட்டுக்கு பார்த்தா அங்கேயும் பிரச்சனை தான். அப்போது லக்னத்துக்கு இருபுறமும் பாவகத்திரியில வேற மாட்டுது. லக்னத்துக்கு இருபுறமும் செவ்வாய் சனி காம்பினேஷன். லக்னாதிபதி 12ல அயன சயன பாவத்துல போய் உட்கார்ந்துருச்சு. அப்ப என்னன்னா அது கரும வீடாவும் போச்சு. சனி ராகு சேர்க்க பாம்பு புத்துங்க. சனி ராகு சேர்க்க பாம்பு புத்து. அப்ப என்னன்னா ஒரு வாஸ்து நல்லா கட்டல் போட்டு வீடு போட்டு அப்படிலாம் இங்க இருக்க முடியாது. ஒரு காடு கரை பார்த்து இயற்கை சூழல் பார்த்து ஒரு அந்த மாதிரி ஒரு கட்டாந்தரை பார்த்து அந்த மாதிரி ஒரு ஓப்பன் பிளேஸில் நம்ம சொல்லுவோம்ல, அந்த வயக்காடுங்கிற மாதிரி காடுகரை ஆடு மேய்க்கிற இடம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல இவங்க இருந்து அங்கே ஒரு சாப்பு கீப்பு போட்டு அங்கே இருந்து அவுட்டரில் ஓப்பன் பிளேஸில் நேச்சுரல் சார்ந்து, ஏன்னா அது கருமஸ்தானம்ங்க, காடு கரை அந்த மாதிரி இடங்கள்ல அதில் சுற்றுலா கூட போகலாம். இப்போ நீங்கள் இந்த குளுமணாலிலாம் போகிறாங்க, அதெல்லாம் காடு, மூங்கில் காடு, அதெல்லாம் காடெல்லாம் போகிறாங்க, அந்த மாதிரி தேக்கடிலாம் போகிறாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு போய் இவங்க ஒரு வேளை ஒரு தாம்பத்தியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாங்கன்னா ஒரு வேளை குழந்தை பிறக்கும். அப்போ வந்து இவருக்கு ஆசை வரும், அந்த சூழல் இவருக்கு ஒரு, ஏன்னா இந்த சனி ராகு பாம்புகளும் விஷப்பூச்சிகளும் இருக்கக்கூடிய இடத்துல பாம்பு ஊடு கட்டி எப்படிங்க இருக்கும்? வானத்தை பார்த்து. பாம்பினுடைய புத்து எப்படி இருக்கும்? வானத்தை பார்த்து இருக்கும். அப்ப அந்த வானத்தை பார்த்து இருக்கிற புத்து வீடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ஓப்பன் பிளேஸ்ல ஆகாயத்தை பார்த்த ஒரு வீடு மாதிரி பிளேஸ் இருந்து ஓப்பன் பிளேஸ்ல ஒரு கட்டளை போட்டு நம்ம இந்த பழைய படங்கள் மாதிரி அங்க இவங்க ஒரு தாம்பத்தியம்ங்கிறது இருந்தாங்கன்னா ஒருவேளை இவர்களுக்கு குழந்தை இருக்கு. இல்லைன்னா சனி ராகு என்ன ஆகுங்க, பாம்பு புத்து மாதிரி வீடுல பாம்பு வந்து படுத்துக்கும் அப்படிங்கிறது தான் கணக்கு. லக்னத்துக்கு இருபுறமும் பாவக்கத்திரியில மாட்டுது.
சுத்தமாக இவரை வாழ விடாது. பத்தாவதுக்கு யோகி வேற கேது பகவான். இப்போ சன்னியாச வாழ்க்கைங்கிறது நல்ல விரதம் இருந்து கோவில் குளம்னு சென்று விரதம் இருந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு இருதார யோகம் அமைப்புக்கு போய் ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி, அல்லது இந்த மாதிரி காடு கரையில் ஓப்பன் பிளேஸில் போய் ஒரு ஒரு பிக்னிக் மாதிரி தேனிலவு மாதிரி போய் குழந்தையை கருத்தரிக்க வைத்து கொண்டுட்டு வரலாம். ஆனாலும் நடக்கக்கூடிய தசா புத்தி அதுக்கு அனுமதிக்காது, ராகு தசா அனுமதிக்காது. அதனால கொஞ்சம் ரொம்ப ஒரு பத்தியங்களும் கேது தான் கையில் எடுக்கணும். விதை நல்ல ஸ்ட்ராங்கான விதையாக இருக்கணும்னா இந்த சுக்கிரன் மாந்தி காம்பினேஷன்லாம் நிறையா அந்த மாந்திக்கு நிறைய ஒரு பரிகாரங்களும் பண்ணணும். அது மட்டுமல்ல, லெமன் எப்போவுமே கையில் இருக்கணும். மந்திரிச்சு நல்லா இடுப்பு சுற்றியில் தாயத்து கட்டிக்கணும். இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு வேளை குழந்தை கிடைக்கிறதுக்கு இந்த ஜாதகத்துக்கு வாய்ப்பு. அதுவும் இந்த மனைவிக்கு கிடைக்குமான்னா இல்லை. ஏழாம் அதிபதி சுகஸ்தானத்தில் அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் போய் ஏழாம் அதிபதி உட்காந்துக்குச்சுன்னா சுகம்தானே, நிம்மதி தானே கேட்கும், சொத்து சுகம் தானே கேட்கும், சந்தோஷம் தானே கேட்கும். என்ன பண்ண முடியும்? ஒருவேளை 9ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் அந்த மாரகத்திலையும் புத்திரஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால இரண்டாம் தாரமாக வரும் பொழுது இந்த தோஷம் மாறும். இந்த பொண்ணையே கூட ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணலாம். ஆனால் அது இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா பண்ண முடியாது. ஏழாம் இடத்துக்கு கேது வருவார். யோகியான கேது ஏழாம் இடத்துக்கு வரும்போது டோட்டலாக வெட்டி விட்டு போகிறதுக்கு, லக்னத்துக்கு ராகு கேதுகள் வரும்போது கல்யாணத்தை முடிச்சு விட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பை கொடுத்துரும். பார்த்து சூதானமாக பரிகாரங்களும் இறை வழிபாடும் குலதெய்வ வழிபாடு. 5ஆம் பாவாதிபதி புதனாக இருக்குது. செவ்வாய் கர்மாதிபதி கர்மக்காரகன் செவ்வாய் குருவை பார்க்குறாரு. அப்போ கர்மம் பண்ண ஒரு குழந்தை உண்டுன்னு சொல்லுது. ஆனால் அதுக்கு லேட் ஆகும். நிறைய இறை வழிபாடுகளை பண்ணணும். குலதெய்வத்தை வேண்டுதல் வைக்க சொல்லுங்கள். குலதெய்வத்துக்கு நல்ல ஒரு வேண்டுதல் வைக்க சொல்லுங்கள். மணி வாங்கி கட்டுறேன்னு வேண்டிக்க சொல்லுங்கள். குலதெய்வத்துக்கு மணி வாங்கி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்க சொல்லுங்கள். நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லுங்கள். நல்லா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ண சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்க சொல்லுங்கள். மனசை ஒருநிலைப்படுத்த சொல்லுங்கள். நல்லா யோகா பண்ண சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக இது மாறும். தாயத்து கேத்து கட்டிக்க சொல்லுங்கள். லெமன் ஜூஸ் குடிக்க சொல்லுங்கள். ஆரஞ்சு ஜூஸ் குடிக்க சொல்லுங்கள். அன்னாச்சி ஜூஸ் குடிக்க சொல்லுங்கள். அப்போ தான் அந்த மாந்தியினுடைய நெகட்டிவ் தாட்ஸ், அந்த கருமா, அந்த மருந்து கருமருந்தெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் தான் அந்த சுக்கிலம் வேலை செய்யும். ஓகேங்களா? நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.